ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ திருச்சி மாவட்டத்துக்கான காய்கறி விலைப்பட்டியல்.
பச்சை மிளகாய் ஒரு கிலோ 36 ரூபாய். கேரட் ஒரு கிலோ 70 ரூபாய். தக்காளி ஒரு கிலோ 50 ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 54 டு 76. சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 80 டு 84. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 70 டு 86 ரூபாய். கத்தரிக்காய் பெருசு 30 டு 50 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 50 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, பெல் பட்டனை ப்ளஸ் பண்ணுங்கள். முருங்கைக்காய் ஒரு கிலோ 80 டு 120 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 50 டு 56 ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ 24 டு 30 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 30 டு 36 ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ 50 டு 56 ரூபாய். தேங்காய் 1 60 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 40 ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ 48 ரூபாய். அவரைக்காய் ஒரு கிலோ 80 டு 90 ரூபாய்.